நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டொன்னும் ஆத்தகிற்கில் நிலேன் அரவினணையம்மானே. சேத்து தாமரை சென்னலூடு மலர் சீவரமங்கல நகர் வீத்திருந்த வெந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே. ஏனமாய் நிலங்கீண்ட என்னப்பனே கண்ணா என்னுமென்னையாளுடை வானநாயகனே மணிமாணிக்கச் சுடரே. தேனமாம்பொழில் தன் சீவரமங்கலத்தவர் கைதொழ உரை Vanamamalai யே அடியேன் தொழ வந்தருளே. ஆரணக்கு நின் பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய் உனக்கோர் கைம்மாறு நானும் நிலேன் எனதாவியும் உனதே. சேருகொள் கரும்பும் பெரும் சென்னலும் மனிதன் ஸ்ரீவரமங்கை நாறுபூம் தண்டுழாய் முடியாய் தெய்வநாயகனே.
मन्यामहे च वयं भवतां सदाभिषेक समागमनं नूनं पुण्यफलम् एव अस्माकम् इदं सगौरवत् वयं प्रतीक्षामहे। भवतां सदाभिषेकदिनपूर्तिः भूयसः कालः श्रीमन्मुखचन्द्रात् सन्दमानम् उपदेशामृतं समाश्वासयितुम् उत्सुकानि न चेतांसि। न्यायवेदान्तादिशास्त्रनिष्णाताः तस्य आत्मनै आत्मनो गुणैः सम्पूर्णस्य सदा सद्भिः श्लाघति तस्य पदैः सर्वैः इत्युक्तरीत्या एवं व्याकरणशास्त्रेषु तथा द्राविडवेदान्तेषु च विशिष्य श्रीभाष्य भगवद्विषय रहस्य ग्रन्थादि ईडुप्रभृति ग्रन्थेषु आबाल्यात् पाण्डित्यं प्राप्य जगदुद्धारं कुर्वतां भवतां दर्शनेन वयम् आनन्दस्य पराङ्काष्ठाम् अद्योराहामः। एवम् अर्चावतारसेवायाम् अभिनिष्टताम् आचार्यवर्याणां सदाभिषेकमहोत्सवं महतां पुण्येन अस्माकं श्रेयसी भवति। श्रमम् अभिगण्य केवलं कृपया अरङ्गनगरपन् साकं सपरिवारं सञ्चारक्रमेण मदीय शिष्यसमृद्धिः प्राप्तवताम् आचार्यवर्याणां सविधे अनन्तान् प्रणामान् समर्प्य साष्टाङ्गं प्रमाणं वयं तत्र भवन्तः यत्र चिरं जीयासुः इति पुनः सर्वेश्वरसन्निधौ प्रार्थनामेव कर्तुं प्रभवावः वयम्।
विन्ध्यपर्वतात् उत्तरं चत्वारि, तद्दक्षिणे चत्वारि। उत्तरे नैमिषारण्यं शालिग्रामं बदरी पुष्करं, दक्षिणे श्रीरङ्गं तिरुमला वेङ्कटाद्रि श्रीमुष्णं Thothadri. अत्र क्षेत्रस्य तात्पर्यं तावत् भगवद्गीतायां श्रीकृष्णया उक्तवत् भूमिरापो अनलो वायुः खं मनो बुद्धिरेव च अहङ्कार इति यन्मे भिन्ना प्रकृतिरष्टधा इति तस्मै विवरणमधिकृत्य மற்றும் க்ஷேத்திரம் ராஜ தொகுத்தாவது ஸ்வயம் விருத்தம் ஸ்வயம் விருத்த விதி சேத்தி கேதி வதந்தி அபரம் பஞ்சாசங்காரம் நைவ ததா விசேஷபராதி ஸ்லோகம்
புதுப்பிச்சு இந்த மடம் கோயில் சுவாமிக்கு அந்த அளவுக்கு அத்தியந்த கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார்.
தைனிக ஆங்கிலேய வித்யாய பிரகல்பதா இத்யேதி கைப்பெருமே உத்தேசம்
இந்த ஒரு வியாஜத்திலே சுவாமியினுடைய சதாபிஷேக மகோத்சவ மகோத்சவம்ன்ற இந்த ஒரு வியாஜத்தினாலே நாம் எல்லோருமே இங்கு ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு சில இந்த பகவத் குணானுபவம்னு அதை கொள்ளலாம். அதே போல ஒரு காலக்ஷேபார்த்தமாக பெரியோர்கள் அந்த அபியசித்து வந்த அந்த சில கிரந்தங்களிலிருந்து சில விஷயங்களை உபன்யசிப்பதற்கு ஒரு அவகாசம் இன்றைக்கு சுவாமியினுடைய கிருபையினாலே நேர்ந்தது. அதற்கு சுவாமிக்கும் அதே போல சுவாமிக்கு சககரித்திருக்கக்கூடிய அனைத்து ஸ்ரீமடத்து சிஷ்யர்கள் அடியார்கள் எல்லோருக்குமே நம் எல்லோருடைய ஒரு ஒரு கிருத கிருதஜதா பூர்வகம் கிருதஜதா அனுசந்தானம்.
எம்பெருமானுக்கு பிடிக்காத இந்த ஜீவாத்மாவோ, எம்பெருமானுக்கு உகப்பு தரக்கூடாத, உகப்பு தர தர முடியாத இந்த பிராணனோ, என்னுடைய தேகமோ, என்னுடைய பந்துக்களோ, இந்திரியங்களோ, இது அத்தனையும் நாசமாக போகட்டும். இதை சத்தியமாக விண்ணப்பிக்கிறேன். மதுமதன, மது உன்னிடத்துல, மதுங்கிற அரக்கன் உன் கையில என்ன பாடுபட்டானோ அந்த பாடு இவைகள் படட்டும் என்று அங்கு பிரார்த்தித்தார். இதுவன் உரைக்கலாம் படிய நல்லன் புரம்பரன் என்று சொல்லி நன்னாய் ஞானம் கடந்து போய் நல் இந்திரியமெல்லாம் ஈர்த்து ஒன்னாய் கிடந்த அரும்பெரும் பாழ் உழப்பிலதனை உணர்ந்துணர்ந்து சென்றாங்கு இன்ப துன்பங்கள் செத்து களைந்து பசையத்தால் அன்னே அப்போ அன்னே அப்போதே வீடு அதுவே வீடு வீடாமே என்று சொல்லி மேற்கொண்டு ஜீவாத்மாவினுடைய அந்த பெருமைகள், இவன் எத்தனை சிறந்த ஞானிகளாயிருக்கவனு கூட ஜீவாத்மா இப்படிப்பட்டவன் நன்றாக அறிந்து கொள்ள முடியுமான்னு கேட்டால் மிகவும் சிரமம்.
இன்னைக்கு Vanamamalai யில எங்க பார்த்தாலும் ஆச்சாரிய புருஷா, எங்க பார்த்தாலும் அடியார்கள், எங்க பார்த்தாலும் வித்வான்கள். இத பெரியவாச்சான் பிள்ளை சிறிய திருவள்ளுவர் வியாக்கியானத்திலேயே சொன்னார். நம்பெருமாள் பெரிய திருநாள் என்று ஸ்ரீவைஷ்ணவர்களை அணைய திரள காணுமா போலே. இந்த பட்டு பிரவேசத்தை சேவிக்கணும்னு எவ்வளவு நாள் ஆசையோட காத்துட்டு இருந்தோம். இதே ஆசை யாருக்கு இருந்ததுன்னா அயோத்தி ஜனங்களுக்கு இருந்தது. சக்கரவர்த்தி திருமகனுக்கு பட்டாபிஷேகம் ஆக வேணும், அவன் சத்ருஜயன் என்ற யானையில வரணும், அந்த காட்சியை கண்ணால பார்க்கணும் அப்படின்னு அயோத்தி ஜனங்கள் எல்லாருக்கும் ஆசை. தசரதன் கேட்கிறான், என் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அவருக்கு அந்த யோகியதை உண்டான்னு கேட்டான். உடனே அயோத்தி ஜனங்கள் எல்லாரும் ஒரே குரல்ல சொன்னான், இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேந்திர வரதாயாந்தம் ராமம் சந்திராவிருதானனம். சந்திராவிருதானம் கஜேன ஆயாந்தம், யாந்தம் ஆயாந்தம் கஜேன ஆயாந்தம். எப்படின்னா யானை மேல பெருமாள் வரணுமா, சக்கரவர்த்தி திருமகன் யானை மேல அம்பாரி வைத்து அதுல சக்கரவர்த்தி திருமகன் வரணும். அவன் முகத்துல சூரியனுடைய வெளிச்சமே படக்கூடாது, அப்படி அவன் வரணும். தாமரை போன்று முகத்தோடு இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி திருமகன் நடந்து வர அதை நாங்கள் பார்க்க வேணும் என்று அயோத்தி ஜனங்கள் வாரிட்டார்களே, அதே போல Vanamamalai யில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்ன வாய்ப்பு, சுவாமியுடைய பட்டாபிஷேகத்தை கண்ணால சேவிக்க வேணும்.
उपायत्वं तत् खलु परमात्मनि उच्यते इति वक्तव्यं। तत् फलप्रदत्वम् इति पर्यवसनं भवति इति वक्तव्यं वा?
उत्तीर्ण ब्रह्मवादि निराकरणं कृतं। फलाधिकरणे अपूर्व अमृतस्य सेतुः इति शब्दस्य उपायः इति अर्थः भाष्यकारेण वर्णितः। अमृतस्य नाम मोक्षस्य। तदनन्तरम् एतं सेतुं तीर्त्वा अन्धः सन् अनन्धो भवति। जगत्कारणभूत उभयलिङ्गविशिष्ट ब्रह्म इति यदुक्तं भवद्भिः तस्मात् अतिरिक्तं ब्रह्म अस्ति। अमृतस्य सेतुः इति वाक्येन तदनन्तरं परमतः सेतु उन्मान सम्बन्धभेद व्यपदेशेभ्यः इति अनेकानि कारणानि पूर्वपक्षिणा उक्तानि।
एव परमात्मनि इति चेत् तर्हि फलप्रदत्वं नास्ति, फलो करणत्वं खलु वक्तव्यं।
फलकरणत्वं न तत्र
करणत्वं चेत् पूर्वमेव सिद्धम् इति भवति, अथवा पूर्वं तु केवलं स्वप्राप्तौ स्वस्य करणत्वं सिद्धम्, अत्र सकलफल फलं प्रति करणत्वम् इति अनुभवति।
तत्र इष्टसाधनत्वं तावत् कर्मणः अपि भवति, अपूर्वस्यापि भवति किल।
दण्डे दण्डेन घटं भवति इत्यपि वदन्ति। दण्डजन्यभ्रमणेन घटं भवति।
एवमेवं
भ्रमणस्थ भ्रमणस्थाने
न न तत्र किं गमकम् इति धर्मं जैमिनिरत एव इत्यत्र तत्र अपूर्वमेव गृह्यते, न तु कर्म इत्यत्र किं गमकम्।
किं गमकमिति चेत् अपूर्वस्य फल फलप्राप्ति पूर्वभावी।
न तु फलप्रदत्वम् इति, फलप्रदः न कश्चिदस्ति इति।
जैमिनिराचार्यो मन्यते। लोके हि कृष्यादिकं मर्दनादिकं च कर्म साक्षाद्वा परम्परया वा स्वयमेव फलसाधनं दृष्टम्।
நம்முடைய திவ்யதேசம் வராக கஷேத்திரம். பூர்வீகமான க்ஷேத்திரங்களிலே பல வராக க்ஷேத்திரமாக அமையப்பெற்றுள்ளன. சில திவ்ய தேசங்கள் நரசிம்மாவதார சம்பந்தம் உடையதான திவ்ய தேசங்களாக திகழ்கின்றன. சுவாமி இன்னைக்கு கார்த்தால சாதிச்சார். விந்தியமலைக்கு உத்தரபாகத்திலே நான்கு திவ்ய தேசங்களும் தட்சிணபாகத்திலே நான்கு திவ்ய தேசங்களும் ஸ்வயம் வெக்த க்ஷேத்திரமாக திகழ்கிறதுன்னு சொன்னார். சுவாமி சாதித்தபடி அஷ்டாட்சரத்தைப் போலே நான்கு திவ்ய தேசங்கள் உத்தர பாரதத்திலேயும் நான்கு திவ்ய தேசங்கள் தட்சிண பாரதத்திலேயும் அமையப்பெற்றதிலே ஞானவராக க்ஷேத்திரம் நம்முடைய திவ்ய தேசம். ஆழ்வார் திருநகரி வராக க்ஷேத்திரம், Vanamamalai வராக க்ஷேத்திரம், திருக்குறுங்குடி வராக க்ஷேத்திரம் ஞானவராக க்ஷேத்திரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கல்யாண வராக க்ஷேத்திரம், திருமையம் என்னும் திவ்யதேசம் சமீபத்திலே கூட அங்கே சம்பிரோஷணமாச்சு.
நம்முடைய ஸ்ரீ Vanamamalai மடத்திலே திருவடி சம்பந்தம் பெற்றவராய் நம்முடைய Vanamamalai Jeeyar சுவாமி இடத்திலே ஆசிரம ஸ்வீகாரம் பெற்று ஸ்ரீ மெய்யமலையாள ராமானுஜ ஜீயர் என்ற திருநாமத்தை உடையவரான ஒரு பெரியவர் நூறு வருஷங்களுக்கு முன்பு திருமையத்திலே வாழ்ந்திருந்து அப்போது ஏற்பட்டிருந்த கலாப காலத்திலே திருமையம் பெருமாளையும் திவ்யக்ஷேத்திரத்தையும் ரட்சித்து அந்த பெருமாளுக்கு பல திருப்பணிகளை பண்ணினார். அந்த திருமையம் என்னும் திவ்யதேசம் சத்தியவராக கஷேத்திரம், திருவரங்கம் யோகவராக கஷேத்திரம், திருவள்ளக்குளம் என்னும் திவ்யதேசம் ஸ்வேதவராக கஷேத்திரம். வாராகமதாகி இம்மண்ணை இழந்தாய் நாராயணனே நல்ல வேதியர் நான்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். கஷேத்திர மகாத்மியத்திலே ஸ்வேதவராக கஷேத்திரமாக சொல்லப்பட்டது. அதுபோல திருவேங்கட மாமலை ஆதிவராக கஷேத்திரம், ஸ்ரீமுஷ்ணம் பூவராக கஷேத்திரம், திருவிடையந்தை கல்யாணவராக கஷேத்திரம். நம்முடைய திவ்யதேசம் ஞானவராக கஷேத்திரம். நம்முடைய சம்பிரதாயத்திலே கோயில், திருமலை, பெருமாள் கோவில் என்று மூன்று திவ்யதேசங்களை முத்தாய்ப்பாக சொல்வது உண்டு. திருவரங்கம் பெரிய கோவிலுக்கு சமமான கஷேத்திரம் நம்முடைய திவ்யதேசம். நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் சேர்ந்து மங்களாசாசனம் பண்ணின திவ்யதேசம் Vanamamalai கஷேத்திரம். ஆழ்வார்கள் அடைவை சொல்லும் போது பராங்குச பரகாலாதிகள்னு சொல்லுவார். நம்மாழ்வாரிடத்திலே தொடங்கி பரகாரனாகிய திருமங்கையாழ்வாரிடத்திலே பூர்த்தி பண்ணுவது மரபு. திருமங்கையாழ்வார் நம்ம பெருமாளை மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா துணியே நினி நின் அருளல்லதற்கு திருமங்கையாழ்வாருடைய மங்களாசாசனமா பண்ணப்பட்ட பெருமாள் இங்கே எழுந்தருளியிருக்கார்.